சற்று முன்னர் ரணில் வருகைக்காக ஸ்தம்பித்து போன கொழும்பு நகரம். ரணிலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியாது என வந்த அறிவிப்பால் கடும் பரபரப்பு. அனுர கோகோம் என்று கொழும்பில் ரணில் ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பு. ஆட்டம் காணும் கொழும்பு நகரம். கொழும்பில் கலகம் தடுக்கும் படைகள் குவிப்பு. ரணிலுக்கு ஆதரவு வழங்கி பல இடங்களில் இருந்து வந்து குவியும் மக்கள். மீறுவோரை அடக்க குவிந்த விசேட அதிரடிப்படை. ரணிலுக்காக 300 சட்டத்தரணிகள் முன்னிலை. பரபரப்பாகி வரும் நீதிமன்ற வளாகம். ரணிலுக்கு ஆதரவாக உயரும் ஆதரவு குரல்கள். ராஜபக்சர்களை வெரட்டும் NPP அரசாங்கம். மஹிந்தவுக்கு வந்து பெரும் தலையிடி அறிவித்தார் பிமல் ரத்நாயக்க. ரணில் வழக்கில் முன்னிலையாகும் முக்கியஸ்தர். வெளிநாட்டில் இருந்து வந்த மிரட்டல். ரணில் விவகாரத்தில் தலையிட நடுங்கும் அதிகாரிகள். பொரலஸ்கமுவ துப்பாக்கிச்சூடு கடும் தேடுதல் வேட்டையில் இறங்கிய போலீசாருக்கு கிடைத்த வெற்றி. சந்தேக நபர் கைது. சில்லறை விடயங்களுக்காக கைது செய்யாமல் முடியுமென்றால் ரணில் விக்ரமசிங்கவை மத்திய வங்கி கொள்ளை தொடர்பான விடயத்தில் கைது செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஹிருணிகா வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. அலறும் அரசு. JVP தலைமை அலுவலகத்துக்கு பலத்த பாதுகாப்பு. பல அடுக்கு பாதுகாப்பில் கொழும்பு கோட்டை நீதிமன்றம். கடுமையாக்கப்பட்டுள்ள சோதனை. ஒற்றை மனிதனால் ஸ்தம்பிக்கும் கொழும்பு நகரம். ரணிலை என்று பார்வையிட வந்த சஜித் வெளியிட்ட தகவல். ரணில் விக்ரமசிங்கவின் கைது தனிப்பட்டதொரு சம்பவம் அல்ல. முத்தையன்கட்டு குடும்பஸ்தர் மரணம், இராணுவத்திற்கு பிணை. சாதாரணமாக முடிவுக்கு வந்த பாரிய பிரச்சனை. தமிழகத்தில் இருந்து தமது மீன்பிடி படகுகளை காண யாழ்ப்பாணம் வருகை தந்த குழுவினர். வெளியானது முழு விவரம். தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த முடியாது என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவருக்கு மேலும் ஓய்வு தேவை என்று மருத்துவர்கள் பரிந்துரைத்துள்ளதால் அந்த சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்கவை இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த முடியாது என சிறைச்சாலைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் சூம் தொழில்நுட்பம் மூலம் ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தோடு இணைக்க வேண்டும் என்ற அறிவிப்பு வந்தால் அது தொடர்பில் தேவையான வசதிகளை வழங்க சிறைச்சாலைகள் திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது விவகாரம் தொடர்பில் தற்பொழுது கொழும்பில் ஒன்று திரண்டுள்ள ரணிலின் ஆதரவாளர்களால் பாரிய எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதன் பொழுது அனுர கோகோம் என்ற கூச்சல்களோடு அங்கு ஒன்று திரண்டுள்ளவர்கள் தங்களின் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினரும் கொழும்பில் ஒன்று திரண்டு எதிர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம், கொழும்பு தேசிய வைத்தியசாலை, ஜனாதிபதி செயலகம் மற்றும் பெலவத்த JVPயின் தலைமை காரியாலயம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து பாரிய அளவில் எதிர்ப்புகளை வெளியிடலாம் என்ற நிலையில் இவ்வாறு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
கொழும்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போராட்டத்துக்கு பதிலளிக்கும் விதமாக பொது ஒழுங்கை பராமரிக்கவும் எவ்வித இடையூறுகளையும் தடுக்கவும் கலகம் தடுக்கும் படைகள் குவிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொது ஒழுங்கை பராமரிக்க நகரத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஏதேனும் வன்முறை ஏற்பட்டாலோ அல்லது சட்டத்தை மீறும் நபர்களுக்கு எதிராகவோ சட்ட நடவடிக்கை எடுக்க தெளிவான அறிவுறுத்தல்கள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கோட்டை நீதவான் நீதிமன்றத்தை சுற்றியுள்ள பகுதியில் சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. கூடுதலாக எவ்வொரு அமைதியின்மைக்கும் விரைவாக பதிலளிக்க கலக தடுப்பு படைகள் மற்றும் கூடுதல் போலீஸ் குழுக்கள் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சார்பில் சுமார் 300 சட்டத்தரணிகள் முன்னிலையாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேபோல எதிர்க்கட்சியின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கோட்டை நீதிமன்ற வளாகத்துக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற எதிர்க்கட்சித் தலைவர்களின் கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதனுடன் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த அனைத்து வழக்கறிஞர் குழுக்களும் மேற்கு மாகாண அமைப்பாளர்களும் நீதிமன்றத்துக்கு வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் அமைதியை பேணும் நோக்கில் இன்று கோட்டை நீதிமன்றம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதயகுமார் உட்லர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு இன்று பகல் 1 மணிக்கு கோட்டை மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணத்தின் பொழுது அரச நிதியை தவறாக பயன்படுத்தியமை நிரூபணமாகியுள்ளதன் பிரகாரமே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். ரணில் மாத்திரமல்ல, விரைவில் ராஜபக்சர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறினார். கொழும்பில் நேற்று ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அரச உத்தியோகத்தர்களுக்கு குறித்தான சட்டமே ஜனாதிபதிகளுக்கு உரித்தாகும். அவர்களுக்கு பிரத்யேகமான சட்டம் எதுவும் இல்லை. அதன் பிரகாரம் ரணிலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கியில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் விரைவில் விசாரணைகள் நடத்தப்படும். அலோசியஸிடம் பணம் பெற்றவர்கள் குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும். மக்கள் வழங்கியுள்ள ஆணையில் இது முக்கியமான விடயமாகும். அதை நிறைவேற்றுவோம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிசுக்கு சிறப்பு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதை தொடர்ந்து நாட்டில் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான உயர்மட்ட வழக்கில் சட்டமா அதிபர் துறை சார்பில் திலீப பீரிஸ் முன்னிலையாகினார். வெளிநாட்டு பயணத்தின் பொழுது அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கடந்த 22ஆம் தேதி பிற்பகல் குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டார்.
இந்நிலையில் அவரின் வழக்கு தொடர்பான நீதிமன்ற விசாரணை இப்போது நடைபெற்றுக் கொண்டுள்ளது. மேலும் துபாயில் மறைந்துள்ள திட்டமிட்ட குற்றவாளிகள் குழுவால் மேலதிக மன்றாடியார் மற்றும் ஜனாதிபதி வழக்கறிஞர் திலீப பீரிஸின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவருடைய பாதுகாப்பிற்கென ஒரு சிறப்பு போலீஸ் குழு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த கொலை சதி தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திலீப பீரிஸின் வீட்டையும் அவர் பயணிக்கும் போது பாதுகாப்பதற்காக இந்த சிறப்பு போலீஸ் குழு நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொரலஸ்கமுவ மாலினி புலத்சிங்கள வீதியில் வைத்து இருவர் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டு ஒருவரை கொன்ற சந்தேக நபர் 20 கிராம் கெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் ஜிந்துப்பட்டிய பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. திட்டமிட்ட குற்றவாளியும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரருமான பரோவிட்ட அசங்கவின் முக்கிய கூட்டாளியான தெஹிவல சான்றோ வழங்கிய ஒப்பந்தத்தின்படி 5 லட்சம் ரூபாய்க்கு குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூட்டின் பொழுது பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுகின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடச் சென்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர அங்கு செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிட்டார். முதலில் நான் ஒரு விடயத்தை கூற வேண்டும். இங்கு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்திருப்பது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக மட்டுமல்ல, ஜனநாயகத்தினை பாதுகாக்கும் நோக்கில் அனைவரும் இணைந்துள்ளார்கள். என்னை எடுத்துக்கொண்டால் நான் ரணில் விக்ரமசிங்கவின் ஜனநாயக விரோத கொள்கைகளுக்கு போராடியவள், இன்னும் போராடுவேன். முன்னாள் ஜனாதிபதியை மத்திய வங்கியை கொள்ளையடித்தது தொடர்பான விடயத்தில் கைது செய்யுமாறு நானும் தெரிவித்தேன். அதற்காக இன்று அவரை கைது செய்திருந்தால் தற்போது இந்த கைதுக்கு எதிராக இவ்வளவு எதிர்ப்பு கிளம்பி இருக்காது. நான் இப்பவும் சொல்வது முடியுமென்றால் ரணில் விக்ரமசிங்கவை மத்திய வங்கியின் கொள்ளை விடயத்தில் கைது செய்யுங்கள். ஆனால் இவரை கைது செய்துள்ளது ஒரு சில்லறை விடயத்துக்காக. இதற்கு முன்னரும் சரி, இந்த ஜனாதிபதியும் சரி, அரச பயணத்தின் போது தனிப்பட்ட பயணங்கள் செல்வது பல நிகழ்வுகள் நடந்துள்ளது. தற்போது ஜனாதிபதி ஜெர்மன் சென்றபோது தனிப்பட்ட பயணங்களை மேற்கொண்டார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பத்தரமுல்ல பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்துக்கு பலத்த காவல்துறை பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. காவல்துறையினருக்கு மேலதிகமாக சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் விளைவாக கொழும்பில் எதிர்க்கட்சியின் ஆதரவாளர்கள் கூடுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் பல இடங்களில் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகிலும் காவல்துறை கலகத்தடுப்பு பிரிவினர் நிறுத்தப்பட்டுள்ளனர். சில அணுகல் சாலைகளை மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு சாலை தடைகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் பல அடுக்கு பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. நீதிமன்றத்துக்கு நுழையும் பிரதான வீதியின் இரு பக்கங்களும் இரும்பு வேலிகள் போடப்பட்டு மறிக்கப்பட்டதோடு போக்குவரத்து போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அது மட்டுமன்றி குறுக்கு வீதிகளிலும் இரும்பு வேலிகள் போடப்பட்டு மறிக்கப்பட்டுள்ளன.
நீதிமன்ற வளாகத்தில் இருக்கும் குடியிருப்புகள், வியாபார நிலையங்கள் மற்றும் வேலைத்தளங்களுக்கு செல்வோர் மட்டுமே உள்நுழைய அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நீதிமன்றத்துக்கு செல்வோர் கடுமையான உடற்சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். ஏனையோரை செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளி கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் இன்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ள நிலையில் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நலம் பற்றி விசாரிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வைத்தியசாலைக்கு சென்றார். கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்று ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட்ட பின் அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். அதன்பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நல பாதிப்பை குணப்படுத்துவதற்காக பணிபுரிந்த வைத்தியர்களுக்கு சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நலம் குறித்து வைத்தியர்கள் அதிக கவனம் செலுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட குடும்பஸ்தரின் வழக்கு இன்று முல்லைத்தீவு மாவட்ட நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது குடும்பஸ்தர் உயிரிழந்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட 4 இராணுவத்தினரும் 3 லட்சம் ரூபாய் பணத்துடன் 2 சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த வழக்கானது அடுத்த தவணைக்காக எதிர்வரும் மாதம் 30ஆம் தேதி நீதிமன்றத்தால் தவணையிடப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டு இலங்கை நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட 7 மீன்பிடி படகுகளை பார்வையிட்டு தமிழக மீனவர்கள் குழுவினர் மயிலிட்டி துறைமுகத்துக்கு வருகை தந்துள்ளனர். யாழ்ப்பாணம் வருகை தந்த தமிழக மீனவர்கள் குழு மயிலிட்டியில் தரித்திருந்த படகுகளை பார்வையிட்டனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்று 2022ஆம் ஆண்டு மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நீதிமன்றம் 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் விடுதலை செய்தது. விடுதலை செய்யப்பட்ட 7 மீன்பிடி விசைப்படகுகளை மீட்டு தமிழகத்துக்கு எடுத்து வர 2 வருடங்களுக்கு பின்னர் இலங்கை அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இதையடுத்து விடுதலை செய்யப்பட்ட 7 படகுகளின் நிலைமைகளை ஆய்வு செய்து மீட்டு தமிழகம் கொண்டு வருவதற்காக 14 பேர் கொண்ட குழு இன்று காலை ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்துக்கு வருகை தந்துள்ளது. யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்துக்கு வருகை தந்த மீனவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 124 தமிழக மீன்பிடி படகுகளுக்கு மத்தியில் விடுதலை செய்யப்பட்ட 7 படகுகளையும் பார்வையிட்டனர். முதற்கட்ட ஆய்வின் பொழுது படகுகளின் நிலை குறித்து ஆய்வு செய்யப்பட்டு தமிழகம் எடுத்து வர தகுதியுடைய படகுகளை எடுத்து வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக இலங்கை சென்றுள்ள தமிழக மீனவர் குழு தெரிவித்துள்ளது. இன்று பார்வையிட்ட 7 படகுகளும் எடுத்துச் செல்லும் நிலையில் உள்ளதால் அதை தமிழகத்துக்கு எடுத்துச் சென்று பழுது பார்த்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு உத்தேசித்துள்ளதாக மயிலிட்டிக்கு வருகை தந்த இந்திய மீனவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சற்று முன்னர் ரணில் வருகைக்காக ஸ்தம்பித்து போன கொழும்பு நகரம். ரணிலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியாது என வந்த அறிவிப்பால் கடும் பரபரப்பு. அனுர கோகோம் என்று கொழும்பில் ரணில் ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பு. ஆட்டம் காணும் கொழும்பு நகரம். கொழும்பில் கலகம் தடுக்கும் படைகள் குவிப்பு. ரணிலுக்கு ஆதரவு வழங்கி பல இடங்களில் இருந்து வந்து குவியும் மக்கள். மீறுவோரை அடக்க குவிந்த விசேட அதிரடிப்படை. ரணிலுக்காக 300 சட்டத்தரணிகள் முன்னிலை. பரபரப்பாகி வரும் நீதிமன்ற வளாகம். ரணிலுக்கு ஆதரவாக உயரும் ஆதரவு குரல்கள். ராஜபக்சர்களை வெரட்டும் NPP அரசாங்கம். மஹிந்தவுக்கு வந்து பெரும் தலையிடி அறிவித்தார் பிமல் ரத்நாயக்க. ரணில் வழக்கில் முன்னிலையாகும் முக்கியஸ்தர். வெளிநாட்டில் இருந்து வந்த மிரட்டல். ரணில் விவகாரத்தில் தலையிட நடுங்கும் அதிகாரிகள். பொரலஸ்கமுவ துப்பாக்கிச்சூடு கடும் தேடுதல் வேட்டையில் இறங்கிய போலீசாருக்கு கிடைத்த வெற்றி. சந்தேக நபர் கைது. சில்லறை விடயங்களுக்காக கைது செய்யாமல் முடியுமென்றால் ரணில் விக்ரமசிங்கவை மத்திய வங்கி கொள்ளை தொடர்பான விடயத்தில் கைது செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஹிருணிகா வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. அலறும் அரசு. JVP தலைமை அலுவலகத்துக்கு பலத்த பாதுகாப்பு. பல அடுக்கு பாதுகாப்பில் கொழும்பு கோட்டை நீதிமன்றம். கடுமையாக்கப்பட்டுள்ள சோதனை. ஒற்றை மனிதனால் ஸ்தம்பிக்கும் கொழும்பு நகரம். ரணிலை என்று பார்வையிட வந்த சஜித் வெளியிட்ட தகவல். ரணில் விக்ரமசிங்கவின் கைது தனிப்பட்டதொரு சம்பவம் அல்ல. முத்தையன்கட்டு குடும்பஸ்தர் மரணம், இராணுவத்திற்கு பிணை. சாதாரணமாக முடிவுக்கு வந்த பாரிய பிரச்சனை. தமிழகத்தில் இருந்து தமது மீன்பிடி படகுகளை காண யாழ்ப்பாணம் வருகை தந்த குழுவினர். வெளியானது முழு விவரம்.